கள்ளச்சாராயம் காய்ச்சுவோர் மற்றும் விற்பனை செய்வோருக்கு ஆயுள் தண்டனை உள்ளிட்ட கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திடும் வகையில் நிறைவேற்றப்பட்ட சட்ட திருத்த மசோதாவை தமிழக அரசு அமல்படுத்தி அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. சட்டப்பேரவையில் 2 வாரங்களுக்கு முன்பு நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்த மறுதினமே தமிழக அரசு அமல்படுத்தியுள்ளது. இதில் மதுவிலக்கு திருத்த சட்டத்தின்படி கிடைக்கும் தண்டனை விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி சட்டவிரோதமான மதுபானம் தயாரித்தல், விற்பனை செய்தல், ஏற்றுமதி, இறக்குமதி போன்ற செயல்களில் ஈடுபட்டால் 3 ஆண்டுகள் முதல் 7 ஆண்டுகளுக்கு குறைவில்லாத கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் 3 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும். உரிமம் இல்லாத இடங்களில் மது அருந்த அனுமதித்தல் குற்றங்களுக்கு குறைந்தபட்சம் ஓராண்டு முதல் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். மதுவை உட்கொள்வதால் இறப்பை ஏற்படுத்தும் சட்ட விரோதமான மதுபானம் தொடர்புடைய குற்றங்களுக்கு இனி ஆயுட்காலத்திற்கு கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். இறப்பை ஏற்படுத்தாத குற்றங்களுக்கு இனி 5 முதல் 10 ஆண்டுகள் வரையிலான கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் 5 லட்சம் ரூபாய் 10 லட்சம் ரூபாய் முதல் வரையிலான அபராதம் விதிக்கப்படும் என்று அரசு கூறியுள்ளது. மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அரசு தரப்பு வழக்கறிஞரின் சம்மதமின்றி பிணை வழங்க இயலாத வகையில் கடும் சட்டப்பிரிவு சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.